ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் திருமண விழாவை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த கல்யாணம் வந்து ஜூன் பத்தாம் தேதி நடந்துச்சு. மாப்பிள்ளை பேர் வந்து சி கார்த்திக், M B A L S C M படிச்சிருக்காங்க. பொண்ணு பி திவ்யலக்ஷ்மி, அந்த பொண்ணு M B A தாங்க. ரெண்டு பேரும் படித்த பட்டதாரிங்க தான். இது வந்து என் ஹஸ்பண்டோட தங்கச்சி பையனோட கல்யாணம். ஆக்சுவலாக வந்து பந்தக்கால் வந்து ஜூன் ரெண்டே நடந்துருச்சு. ஏன்னா ஒன்பதாவது நாளுக்கு இந்த ஒன்பதாவது நாள் வந்து அதை வச்சாங்க. கல்யாணத்துக்கு ஒன்பது நாளைக்கு முன்னாடி இந்த பந்தக்கால் வச்சாங்க. விடியற் காலையிலே காலையில் நாலு மணி அப்படிங்கிறதுனால நாலு மணிக்கே இந்த பந்தக்கால் செஞ்சாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள்லாம் போயிருந்தோம். அதுக்கப்புறம் அன்னைக்கு மத்தியானமே சாமி கும்பிட்ற ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்க. எப்பயும் வந்து நிச்சயத்தன்னைக்கு தான் வைப்பாங்க. பந்தக்கால் வச்சுட்டதுனால அன்னைக்கே வந்து சாமி கும்பிட்டாச்சு. வீட்டில் வீட்டில் வந்து கல்யாணத்துக்கு எடுத்த பெரிய பட்டு, பொண்ணுக்கு எடுத்தது, மாப்பிள்ளைக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு, வீட்டில் மற்றவங்களுக்கு மாப்பிள்ளையோட தங்கச்சி, அம்மா, அப்பா எல்லாருக்கும் எடுத்த ட்ரெஸ் எல்லாம் வச்சு சொந்தக்காரங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்து நல்லா வீட்டிலே வந்து சாப்பாடு ப்ரிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், சாப்பாடு அதிலே இலையில போட்டிருக்கு பாருங்கள். நல்ல சாப்பாடு. அன்னைக்கு சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. அடுத்து நிச்சயதார்த்தங்க. நிச்சயதார்த்தம் வந்து ஜூன் ஆறு, ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. ஏஎன்ஆர் சத்திரங்க. ஏஎன்ஆர் சத்திரம் கேப்டன் மஹாலுக்கு பக்கத்தில் ஏஎன்ஆர் சத்திரம் சென்னையில். நல்லா சத்திரம் வந்து நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. நல்லா போகிற வழியிலே நல்லா அழகாக பெரிய பேனர்லாம் வச்சுருந்தாங்க. சிவாஜி ரசிகர் மன்றத்துக்கு ஒரு காமராஜரும் சிவாஜி இருக்க மாதிரி ஒரு பேனர்லாம் வச்சுருந்தாங்க. மதுரை அந்த இதுலேருந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளை பேர், அப்புறம் அவங்க ஃபேமிலி இன்வைட் பண்ணுற மாதிரி எல்லாமே ஒரு பேனர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. உள்ளே நுழையிறப்ப பாருங்கள், நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நல்லா ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ரொம்ப வசதியாக நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் அந்த இடத்துல இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. இப்போ சத்திரத்துக்குள்ளே பார்க்கலாம். சத்திரம் நல்லா பெரிய பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதிலே வந்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீன்லேயே நம்ம வந்து கல்யாணத்தில் நேரடியாக பார்க்க முடியலை அப்படின்னாலும், ஏன்னா இப்போ தான் எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளைய மறைச்சிக்கிட்டு எல்லாம் நின்றுடுறாங்களே, ஸோ அந்த இதுலையே நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க.
அந்த விநாயகர் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் அதை வீடியோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்ப அழகாகவே இருக்கும். இப்போ எல்லாமே நிச்சயதார்த்தத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டம் நல்லா அழகாக வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது சத்திரம். நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டெக்கரேஷன் ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த நிச்சயதார்த்தத்துக்கு நானும் என் ஹஸ்பண்டும் தான் போயிருந்தோம். பொண்ணை கூட்டிகிட்டு போகலைங்க. அவ்வளோ பெரிய சத்திரம். ஆனால் அங்கே வந்து லிஃப்ட்டு வசதியே இல்லைங்க. ம் லிஃப்ட்டு வசதி இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? வயசானவங்க, இப்போ யங்ஸ்டர்ஸே நிறைய பேர் மாடி ஏற முடியலை. வயசானவங்க, நடக்க முடியாதவங்கெல்லாம் எப்படி போகிறது? ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சத்திரம் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு, நல்லா கிராண்டாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு லிஃப்ட் வசதி இல்லை அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமாகவே இருந்துச்சு. நிச்சயதார்த்தம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா அழகாக எல்லாருமே செலப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா சூப்பராக இருக்குல்லங்க. பாருங்கள் எவ்வளோ அழகான இடம் பாருங்கள் சத்திரம். இப்போ வெளியே வெளியே வந்து எல்லாமே ஜூஸ் வச்சுருந்தாங்க. Welcome juice வச்சுருந்தாங்க. எல்லாரும் அதை குடிச்சிட்டு நல்லா சூப்பராக அது அது என்ன ஜூஸு, தர்பீஸா, தர்பீஸ் போட்ட ஒரு ஜூஸ் வந்து வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் அந்த ஆர்ச்சில் அந்த இடத்துல நின்று ஃபோட்டோஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. அது ரொம்ப அழகாக இருக்குல்ல, அதனால் நிறைய பேர் அங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த சைடில் வந்து ஆரத்தி தட்டு நிறைய அழகாக, அது வந்து வெளியே கொடுத்து கூட செய்யலை, பொண்ணு வீட்டிலையே அவங்களே செஞ்சுருக்காங்க போல். ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாமே நல்லா ஈடுபாடோடு செஞ்சுருக்காங்க. ஒரு ஒரு ஆரத்தி தட்டும் நல்லா பெருசு பெருசாக, நல்லா சின்ன தட்டுக்களே இல்லை, எல்லாமே நல்லா பெருசாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நைட்டு மாப்பிள்ளை ஆரத்தி எடுத்ததுக்கு பொண்ணு வீட்டுக்கு வந்து கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. ஒரு ஹேண்ட்பேக்குங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆரத்தி செட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல, அழகாக இருக்குது. Super super super, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து நிச்சயதார்த்தம் தொடங்கிடுச்சுங்க. எல்லா தட்டு வரிசையும் கொண்டு வந்து ஸ்டேஜில் வச்சுட்டாங்க. எவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா கவர் பண்ணி நல்லா அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. நிச்சயதார்த்தம் ஆரம்பிச்சிருச்சு. நிச்சயதார்த்தங்கிறது நைட்டு வந்து உப்பு தாம்பூலம் கொடுப்பாங்க. அதாவது பொண்ணோட மாமாவும் மாப்பிள்ளையோட மாமாவும் உட்காந்து உப்பு தாம்பூலம், அதை தான் உப்பு தாம்பூலம்ங்கிறத நிச்சயதார்த்தம்னு மாறிச்சு. உப்பு மாற்றிப்பாங்க.
அதுதான் அந்த ஃபங்க்ஷனு. அதுக்கப்புறம் வந்து பொண்ணும் மாப்பிள்ளையும் நல்லா ஸ்டேஜில் உட்கார வைப்பாங்க. இதான் நிச்சயதார்த்தத்தில் நடக்கும். இப்போ பொண்ணோட மாமாவும் மாப்பிள்ளையோட மாமாவும் உட்காந்துருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, நல்லா அழகாக இருக்குது. ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிறாங்க. நல்லா செமையாக இருக்குது. மாலை மாற்றிக்கிட்டாங்க.